நம்ம சேனல்ல வீடியோ போட்டவனே உங்களுக்கு மெசேஜ் ரைட் இருக்கிற ரெட் கலர் பட்ட பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா மெசேஜ் தவறாம வரும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் அறுபது வயசு மதிக்கத்தக்க ரெண்டு வயதான பெண்மணிகள் ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போறாங்க மதுரையிலே அந்த ஹோட்டல் சாப்பாடுனா ரொம்பவே நல்லா இருக்கும் அந்த ஹோட்டலுக்குள்ள நுழையும் போது அந்த ரெண்டு பெண்களையும் எல்லாரும் ஒரு வித்தியாசமான பார்வை பாக்குறாங்க ஏன்னா அதுல ஒரு பெண்மணிக்கு கொஞ்சம் மனநிலை சரியில்லை அவங்க உள்ள நொழைஞ்ச உடனே முதல்ல வாஷ்ரூம் போய்ட்டு போயிட்டு கை கழுவிட்டு சாப்பிட வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாஷ்ரூம் போறாங்க அங்க போனதுக்கு அப்புறம் அந்த மனநலம் சரியில்லாத பெண்மணி என்ன பண்றாங்க கைய கழுவிடுறாங்க ஆனா பைப்பை வந்து மூடாம அப்படியே வந்துடுறாங்க அதுக்கப்புறமா அங்க இருந்த சர்வர் கொஞ்சம் ஒரு மாதிரியா பாத்துட்டு வாஷ் பேசினில் ஓடிக்கிட்டு இருந்த அந்த தண்ணி குழைய அடிச்சிடுறாரு அதுக்கப்புறமா சரி நம்ம டேபிளில் உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டேபிளாக பாக்குறாங்க எல்லா டேபிளுமே ஃபுல்லாக தான் இருக்குது ஒரே ஒரு டேபிளில் மட்டும் ஒரு சீட் மட்டும் காலியா இருக்குது ஆனால் ஒரு டேபிளுக்கு நாலு பேர் தான் உட்காரணும் இங்கே மூணு பேர் ஆல்ரெடி உட்காந்துருக்காங்க ஒரே ஒரு சீட் மட்டும் தான் காலியா இருக்கு சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட தங்கச்சியை அங்கே உட்கார வைக்கிறதுக்காக போறாங்க ஆனால் தங்க தங்கச்சி என்ன பண்ணுறாங்க நீயும் என் கூட உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலி சீட்டில் அக்காவை முதல்ல உட்கார சொல்லி கட்டணும் கட்டாயப்படுத்துறாங்க சரின்னு சொல்லிட்டு அக்கா முதல்ல உட்காந்துடுறாங்க அதுக்கப்புறம் தங்கச்சியை எங்கேயாவது உட்காரலாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முத்தியும் பார்க்குறாங்க உட்காந்துக்கிட்டு ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா டேபிள் ஃப்ரீயாகவே இல்லை சரின்னு சொல்லிட்டு சர்வர் கிட்ட ஒரு டேபிள் ஃப்ரீயாக கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க என் தங்கச்சியை ஒரு சீட்டில் உட்கார வைக்கணும் அப்படின்றாங்க சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க ஆனாலும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மனலாம் சரியில்லாத அந்த பெண்மணி என்ன பண்ணுறாங்க நான் அக்கா கூட தான் உட்காந்து சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம்பிடிக்கிறாங்க வேற வழி இல்லாமல் அவங்களாவே இன்னொரு சேரை எடுத்துட்டு வந்து போட்டு அந்த டேபிளில் உட்கார பார்க்குறாங்க அப்போது சர்வர் திட்டுறாரு ஏம்மா ஒரு டேபிளுக்கு நாலு சேர் தான் போடணும் இங்கே அஞ்சாவதா ஒரு டேபிள் சேரை போட சொல்கிறீங்களே என்ன இது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்போ அதுக்கு மனநலம் சரியில்லாத அந்த பெண்மணி சொல்றாங்க நான் எங்க அக்கா கூட தான் உட்காருவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன இருந்தாலும் தான் அக்காவை உசுறு குசுரா பாசமா நேசிக்கிறாங்க போல தான் சரின்னு சொல்லிட்டு அந்த சர்வர் ஒத்துக்கிட்டாரு அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு சாப்பாடு கொண்டு வாங்க ரெண்டு பிளேட்டு அப்படின்னு சொல்றாங்க சரின்னு சொல்லிட்டு அந்த சர்வரும் சாப்பாடு எடுத்துட்டு வர்றதுக்காக அங்க போறாரு அதுக்கப்புறமா இவங்களுக்கு பின்னாடி நாலு கல்லூரி பெண்கள் அங்க உட்காந்துருக்காங்க இவங்கள பார்த்து ரொம்ப நேரமா கிண்டல் செஞ்சுக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவங்க அதை எதுவுமே கண்டுக்கவே இல்லை அப்புறம் சர்வரும் சாப்பாடை கொண்டு வந்து வைக்கிறாரு அந்த மனநலம் சரியில்லாத அந்த பெண்மணி இருக்காங்களே அவங்க கொஞ்சம் சாப்பாடை இறச்சி இறச்சி சாப்பிட்றாங்க இதை பார்த்து சச்சா என்ன இது இப்படி சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி வெளியே மாய் விட்டே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அந்த கல்லூரி பெண்கள் இதையெல்லாம் பொறுத்துக்கிட்டு இருந்த அந்த மனநலம் சரியில்லாத பெண்மணி அக்கா அவங்க எதுவுமே சொல்லாம சரி விடு இதெல்லாம் வெளியூரத்துக்கு வந்தா சகஜம் தானே நம்மளால என்ன பண்ண முடியும் இவங்க கிட்ட சண்டைக்கு போனா நமக்கு தான் அசிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாவே இருக்கிறாங்க ஆனா அந்த கல்லூரி பெண்கள் அவங்களை விடுறதா இல்ல தொடர்ந்து அவங்களுக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க சரி இவங்கலாம் எதுக்கு தேவையில்லாம இங்க உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்க நமக்கு அப்படியே சாப்பிடறதுக்கு அருவறுப்பா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ரொம்பவே அசிங்கப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருந்து யாருமே அதை கண்டுக்கவே இல்லை அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க டேபிளை கிளீன் பண்றதுக்காக சர்வர் வராரு டேபிள் பார்த்தவனே அவருக்கும் மனத சங்கடமாக இருக்கு என்னடா இப்படி அடிச்சிருக்காங்க சொல்லிட்டு இருந்தாலும் மனநலம் தானே அப்படின்னு சொல்லிட்டு சர்வர் ஒன்றும் பெருசாக கோவப்படலை அதுக்கப்புறமா அந்த மனநலம் சரியில்லாத பெண்மணியை கை கழுவுறதுக்காக கூட்டிகிட்டு போகிறாங்க போறாங்க தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த கல்லூரி பெண்கள்ல ஒரு பெண் வந்து ஒருத்தங்க காலை வந்து அவங்க நடக்கிற தடத்துல நீட்டி வச்சிடறாங்க அவங்க அது தெரியாம அந்த காலை வந்து இடித்து தவறி விழுந்துடுறாங்க தான் வந்து பாத்தீங்கன்னா என் காலில் வேணும்னே இடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி கம்பெனிகிட்ட இவங்க சண்டைக்கு போக ஆரம்பிச்சிடறாங்க சண்டை பெருசாகுது அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா இந்த இடத்துல கால் நீங்க வேணும்னே நீட்டி விட்டீங்க எங்களை வந்ததுல இருந்து நீங்க அசிங்கப்படுத்தி பேசிட்டு இருந்தீங்க உங்க தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்லூரி பெண்களை பார்த்து அந்த மனநலம் சரியில்லாத பெண்மணியோட அக்கா திட்டுறாங்க சும்மா நிறுத்துங்க உங்களை மாதிரி ஆளெல்லாம் இங்க யார் கூட்டிட்டு வந்தது தேவையில்லாம இந்த ரெஸ்டாரண்ட்லாம் நீங்க எதுக்கு வரீங்க இது ஒரு ஹோட்டலா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க சந்தக்கடை நினைச்சிட்டு இருக்கீங்களா உங்களை மாதிரி ஆட்களுக்கு தான் ரோட் ரோட்டு கடை ஒண்ணு இருக்கே சாப்பிட்டு தொலை வேண்டியதானே இங்க வந்து எங்களோட மூடியே வந்து ஸ்பாயில் பண்றீங்களே உங்களை பார்த்து எங்களால் சாப்பிடவே முடியல உங்களை அங்கே அங்க உங்களை நாங்கள் சாப்பிடாமலே உட்காந்துருக்கோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சண்டே ஆகுது அங்க இருந்த யாருமே அதுக்கு சப்போர்ட் பண்ணவே இல்ல எல்லாரும் தான் பாத்தாங்க அந்த கல்லூரி பெண்களும் இவங்களை பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க ஆனாலும் அங்கேருந்த ஒரே ஒரு பொண்ணு மட்டும் எழுந்துச்சு வந்து இந்த கல்லூரி பெண்கள் நாலு பேர்த்தையும் சப்பு சப்புன்னு ஒரு அற விடுறாங்க இதை பார்த்த ஹோட்டலில் இருந்த எல்லாருமே மிரண்டு போய் நிற்கிறாங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்கள் மனசுக்குள்ள அவங்க வயசானவங்க தானே அதுவும் மனநலம் பாதிக்கப்பட்டவங்க அவங்கள போய்ட்டு இந்தளவுக்கு கேவலப்படுத்துறீங்க உங்களை நான் வந்ததுலேருந்து நோட் பண்ணிட்டு தான் இருந்தேன் நீங்கள் எல்லாம் அறட்டடிச்சுக்கிட்டு கூத்து அடிச்சிக்கிட்டு இருந்தீங்க அது மட்டும் இல்லை அவங்களோட காலை விட்டதே நீங்கள் தான் அதையும் நான் நோட் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள திட்ட ஆரமிச்சாங்க அதுக்கப்புறமா அங்கேருந்து எல்லாருமே சப்போர்ட்டுக்கு வந்துட்டு பண்ணிட்டாங்க ஆனாலும் இந்த கல்லூரி பெண்கள் விடுறதா இல்லை என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க எப்படி நீங்க எங்க மேல கையை வைக்கலாம் உங்க மேல நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன் போலீஸ்ல வந்து போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறனா இல்லையான்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்றாங்க நீ போய் எங்க வேணாலும் கம்ப்ளைண்ட் கூட ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்பளையும் சொல்றாங்க சரி இரு அப்படியே ஒரு நிமிஷம் இல்லு உன்ன வீடியோ எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வீடியோ எடுக்கிறாங்க நீ என்ன வேணாலும் எடுத்துக்கோ என்ன வேணா பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சைலண்டாவே இருக்காங்க அதுக்கப்புறம் அந்த கல்லூரி பெண்கள் அங்கிருந்து நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறதுக்காக ஆட்டோ பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போறாங்க போலீஸ் ஸ்டேஷன் உள்ள நுழைஞ்ச உடனே மே மேடம் நான் உங்கள்கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் ஹோட்டலில் ஒரு சின்ன தகராறு ஒரு பொம்பளை வந்து எங்களை அடிச்சிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க சரிம்மா என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு விவரமாக ரைட்டர்கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அந்த நாலு கல்லூரி பெண்களும் அங்கே அந்த லெட்டரை எழுத ஆரம்பிக்கிறாங்க அங்கே லெட்டரை எழுதும்போது ஒரு பெண்மணி ஒருத்தங்க எங்களை வந்து ஆரஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய போட்டோ வீடியோவையும் காட்டுறாங்க அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா மேடம் வருவாங்க ஒரு நிமிஷம் உக்காந்துரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் சொல்றாங்க அப்போ தான் வந்து அந்த நாலு கல்லூரி பெண்களும் இன்ஸ்பெக்டர் வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் உள்ள நுழையிறாங்க அவங்கள பார்த்த உடனே அடுத்த நிமிஷம் அதிர்ச்சி ஆகி நாலு கல்லூரி பெண்களும் நின்றுட்டு இருக்காங்க அவங்களால அடுத்து பேச கூட முடியல ஏன்னா யாரை வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துட்டு வந்தாங்களோ அவங்கதான் அந்த ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் அவங்க சாப்பிட்றதுக்காக மஃப்டியில் போயிருந்திருப்பாங்க போல அப்போ இந்த கல்லூரி பெண்கள் பண்ணதை பார்த்துட்டு பொறுக்க முடியாமல் அடிச்சிருக்காங்க கூடவே சேர்ந்து அந்த மனநலம் சரியில்லாத அந்த பொண்ணையும் அதோட அவங்க அக்காவையும் கூட்டிட்டு அம்மா நீங்க சொல்லுங்க இவங்க மேலே நான் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க இவங்கள உள்ள தள்ளி முட்டி முட்டி லாடம் கட்டிடுறேன் இவங்களுக்கெல்லாம் பெரிய மனுஷங்க வயசானவங்களெல்லாம் பார்த்தா நெக்கல் பொண்ணுன்னு சொல்லிட்டு எப்பயுமே இருக்கும் போல உங்களை வந்து சும்மா விட மாட்டேன் அப்படியே இருங்க உங்களை ஸ்டேஷனில் உள்ள தள்ளி வச்சு உங்களை என்ன வச்சாதான் நீங்களெல்லாம் அடங்குவீங்க அப்படின்னு சொன்னவும் அந்த கல்லூரி பெண்கள் நாலு பேரும் அதுக்கப்புறம் அப்புறம் அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட போய் கெஞ்ச ஆரம்பிக்கிறாங்க மேடம் மேடம் நாங்கள் பண்ணது தப்பு தான் விட்டுருங்க நாங்கள் இனிமேல்ட்டு பண்ண மாட்டோம் தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க மனநலம் சரியில்லாத அந்த பெண்மணியை அசிங்கப்படுத்துறது தப்பு தான் தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து கெஞ்ச ஆரம்பிக்கிறாங்க அப்போ அந்த இன்ஸ்பெக்டர் சொல்கிறாங்க ஏன் வந்து நீங்கள் மன்னிப்பு கேட்கறதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது நீங்கள் வந்து என்னையை அசிங்கப்படுத்துனீங்க என்ன அசிங்கப்படுத்தலை நீங்கள் வந்து அவங்கள தான் அசிங்கப்படுத்துனீங்க மரியாதையாக போயிட்டு அவங்கள்ட்ட போய் மன்னிப்பு கேடுங்க அவங்க மன்னிச்சா உங்களை வந்து அடுத்து இந்த இருந்து விடுவிப்பேன் இல்லைனா அவங்க நாலு பேர்த்தையும் தூக்கி உள்ளே வச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்போ அந்த நாலு கல்லூரி பெண்களும் அம்மா அம்மா எங்களை மன்னிச்சிருங்க தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிடுங்க வந்ததுலேருந்து உங்கள்கிட்ட தப்பாக பேசிக்கிட்டு இருந்தோம் நாங்கள் நாங்கள் தான் வந்து உங்கள் காலையும் தட்டி விட்டோம் உங்களை வேணும்னு தான் பண்ணோம் இனிமேல்ட்டு இந்த தப்பை பண்ண மாட்டோம் இப்போ புரிஞ்சிச்சு மனநலம் சரியில்லாதவங்களை நாங்கள் அசிங்கப்படுத்தணும்னா எங்களை அந்த ஆண்டவன் நிச்சயமாக விட மாட்டாருன்னு சொல்லிட்டு ஏன்னா அந்த இடத்துல இன்ஸ்பெக்டர் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை ஆனால் நீங்கள் உங்களுக்கு கடவுள் துணை இருப்பார் போல் அதனால தான் உங்களுக்கு இன்ஸ்பெக்டரையும் கூடவே அமைச்சிருக்கார் போல் தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிரு சொல்லி நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அந்த அம்மா பெருந்தன்மையோட சின்ன பிள்ளைங்க பண்ணுறீங்க விளையாட்டுத்தனமா ஏதோ பண்ணிட்டாங்க இவங்க எல்லாம் என் பேத்தி மாதிரி இவங்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பெருந்தன்மையோட சொல்றாங்க அதுக்கப்புறமா இந்த இன்ஸ்பெக்டர் அந்த நாலு கல்லூரி பெண்களையும் இதுக்கப்புறம் உங்களுக்கு லாஸ்ட் வார்னிங்காக இருக்கட்டும் இது மேல்ட்டு ஏதாவது இந்த மாதிரி பண்ணீங்க அவ்வளவுதான் அவங்கள சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இப்ப சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரியான சம்பவங்கள் நிறைய நிறைய இன்னமும் நம்ம ரியல் லைஃப்ல நடந்துகிட்டு தான் இருக்குது வயதான பெண்மணிகளை அசிங்கப்படுத்துறது அப்புறம் மனநலம் சரியில்லாதவங்கள பார்த்து கேலி கிண்டல் செய்யறது அப்புறம் ஊனம் பெற்றவங்கள அதெல்லாம் பார்த்து கிண்டல் செய்யறது இந்த மாதிரியான சம்பவங்களை தயவு செஞ்சு அறவே தவிர்த்துருங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க இது இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்